தேவதையின் வம்சம் நீயும். இது வரைக்கும் 3000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளோட உயிரை காப்பாற்றின பிரபல பாடகி பாலக் முக்சால், இவங்களுக்கு 32 வயசு தான். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இருதய நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோட சிகிச்சை செலவை இவங்க முழுவதுமாக ஏற்று இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் 3000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளோட உயிரை காப்பாற்றி இருக்காங்க. இது தொடர்பாக மீடியா இவங்க கிட்ட கேட்ட கேள்விக்கு இவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, எனது இசை கச்சேரி மூலமாக வர பணத்தை வச்சு நான் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு வரேன். இன்னும் நான் 413 குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டி இருக்கிறது. தற்போது இதுதான் என்னோட வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கர் பாலக் முக்சாலோட தெய்வ பணி இன்னும் மேன்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அவங்க நிறைய குழந்தைகளோட உயிரை காப்பாற்றி நிறைய பேருக்கு வாழ்வளிக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இவங்களோட உதவி எவ்வளவு பெரிய உதவின்றது அந்த குழந்தைய பெற்ற பெற்றோர்களுக்கு தான் தெரியும். இயலாதவர்களுக்கு செய்யும் உதவி இறைவனுக்கு செய்யும் இறைப்பணின்ற மாதிரி இவங்களோட சேவை தொடர்ந்து செயல்பட என்னுடைய வாழ்த்துக்கள்.